பொன்னான மேனி இது தானோ நீ நடமாடும் பெண் தானோ மேனி எங்கும் பளபளப்பு அரிதாரம் பூசாத மினு மினுப்பு உன் பின்னாடி நான் வரலாமா வழி துணையாகி இருக்கலாமா காலம் இங்கே கெட்டு கிடக்கு தங்கம் விலையோ ஏறி கிடக்கு என் நெஞ்சிக்குள்ளே படபடப்பு என் நெஞ்சிக்குள்ளே படபடப்பு. பொன்னான மேனி இது தானே நான் அழகான கன்னியாவேனே மேனி எங்கும் மினுமினுப்பு அது மரபு வழிவந்த ஜொலி ஜொலிப்பு காலம் எனக்கு கொட்டி கிடக்கு அது நல்ல நேரமாய் தான் இருக்கு மண்ணுக்கு மேலே இந்த தங்கம் முன்னாடி கடை தங்கம் எல்லாம் தகரம் தானே என் முன்னாடி நீ ஒன்னும் வர வேண்டாமே என் நகமும் பெப்பர் ஸ்ப்ரேவும் தைரியம் உற்ற துணை இருக்க எனக்கு வழி துணை தேவையில்லையே இப்போ வருமே படபடப்பு இப்போ வருமே படபடப்பு உன் நெஞ்சிக்குள்ளே கவலை இருப்பு.